தமிழ்நாட்டில் உள்ள கோபுரங்கள் உயரம் மற்றும் கடவுள் பெயர்களும். ஸ்ரீரங்கத்தில் உள்ள ராஜகோபுரம் தெற்கு கோபுரம் இருநூற்று முப்பத்தாறு அடி. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் திருக்கோவிலில் கிழக்கு ராஜகோபுரம் இருநூற்று பதினேழு அடி. தஞ்சாவூர் பெரிய கோயில் பெருவுடையார் சந்நிதியின் இருநூற்று பதினாறு அடி. ஆவுடையார் ஆத்மநாத் சுவாமி கோவில் இருநூறு அடி. தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் உள்ள ராஜகோபுரம் நூற்று எழுபத்தெட்டு அடி. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள தெற்கு கோபுரம் நூற்று எழுபது அடி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரம் நூற்று அறுபத்தி நான்கு அடி. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலின் ராஜகோபுரம் நூற்று ஐம்பத்தி நான்கு அடி. குடந்தை சாரங்கபாணி கோவில் கோபுரம் நூற்று நாற்பத்தேழு அடி. சிதம்பரம் நடராஜர் கோவில் கோபுரம் நூற்று நாற்பது அடி. சுசீந்திரம் தாணுமாலயன் கோவிலின் நுழைவு கோபுரம் நூற்று முப்பத்தி நான்கு அடி. குடந்தை கும்பேஸ்வரர் கோவில் ராஜகோபுரம் நூற்று இருபத்தெட்டு அடி. திருவனைக்காவல் ஜம்புகேஸ்வர் கோவிலின் ராஜகோபுரம் நூற்று இருபத்தெட்டு அடி. இராமேஸ்வரம் இராமநாத சுவாமி கோவிலின் கிழக்கு ராஜகோபுரம் நூற்று இருபத்தாறு அடி. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மொத்தம் ஐந்து கோபுரங்கள் உள்ளன. அதில் மேற்கு ராஜகோபுரம் நூற்று இருபத்தேழு அடி. சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலின் ராஜகோபுரம் நூற்று இருபத்தைந்து அடி. திருவாரூர் தியாகராஜர் கோவிலின் ராஜகோபுரம் நூற்று பதினெட்டு அடி. கோவில் கோபுரம் என்பது ஒரு திருக்கோவிலின் ஒரு முக்கிய அங்கமாகும். இது இறை வழிபாட்டுக்கான நுழைவாயிலாகவும் பக்தர்களுக்கு ஒரு நல்ல வழிபாட்டு அனுபவத்தையும் தருகிறது. கோபுர தரிசனம் என்பது கோவிலின் கோபுரத்தை தரிசிப்பது மனத் தூய்மை, இறைவழிப்பு மற்றும் பாவ விமோசனம் போன்ற நன்மைகளைத் தருகிறது. நன்றி, வணக்கம்.